இன்று பாராளுமன்றத்தை பார்க்கின்ற போது அசுர பெரும்பான்மையோடு இருந்த பல கட்சிகள் இன்று மூன்று நான்கு ஐந்து ஆசனங்களுக்குள் சுருங்கி இன்று எதிர்க்கட்சி வரிசையில் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்ல போனால் இந்த நாட்டில் முக்கியமான கட்சிகளாக கருதப்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அடுத்த கட்டமாக வந்த பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருந்த போதும் அந்த வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்று சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதனையும் சாதிக்கவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு சந்தர்ப்பம் இடதுசாரி கட்சிகளுக்கு கிடைத்து, இடதுசாரி கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதியும் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றார்கள் என்பதைத்தான் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிநாடுகளிலும் மக்கள் விழித்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிவப்பு கட்சி என்று சொல்லக்கூடிய இந்த இடதுசாரி கட்சி பல துன்பங்களை, பல கஷ்டங்களை, பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்த கட்சி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு மக்களின் துன்பங்களை பற்றி விளங்கிக் கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் முறையாக பயன்படுத்தி கொண்டால் வரலாற்றில் சரித்திரத்தில் அவர்களுடைய பெயர் நிலையாக நின்று கொண்டிருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு வித்தியாசமான ஜனாதிபதி, எளிமையாக நடந்து கொள்ளக்கூடியவர், தன்னுடைய வெற்றியை ஆடம்பரமாக கொள்ளாதவர், கொண்டாட்டங்கள் மூலமாக திண்டாட்டங்களை மக்களுக்கு விளைவிக்காத ஒரு ஜனாதிபதி இன்று ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார். மிகவும் எளிமையாக, மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர் போன்று அவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. இனி அரசியலில் இனவாதம், மதவாதம் இருக்காது, அடிப்படைவாதம் இருக்காது. அடிப்படைவாதத்தை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இங்கு அனுமதி அளிக்கப்படாது என்ற கருத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று எங்களுடைய சுகாதார அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த அவர்களும் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். கேட்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்றச் செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும். அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி ஐந்திற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. சட்டம், சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை, குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது. இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக, தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் அத்துமீறிய குடியேற்றம் அங்கு காணப்படுகின்றது. மாவட்டம் கடந்து அவர்கள் குடியேறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றம் மூன்று தடவை தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறி குடியேறிய அந்த குடியேறிகளை அல்லது அந்த காணிகளை அபகரித்து பண்ணையாளர்களை நடுத்தருவில் விட்டவர்களை, அன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்தவர்களை வெளியேற்றுமாறு மூன்று தடவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறிய குடியேற்றவாசிகளை அகற்ற வேண்டும் என்று. ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் கிஞ்சித்தும் கூட அந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மயிலத்தமடு மாதவனையில் காணப்படுகின்ற இந்த செயற்பாடுகள் உண்மையில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அவற்றின் தீர்வு சம்பந்தமாகவோ கூறாமை இந்த மத விவகாரம் என்கின்ற விடயத்திற்கு ஒரு பொதுவான அமைச்சை ஏற்படுத்தி சகல மதங்களையும் சமத்துவமாக அவதானிக்கக்கூடிய ஒரு அமைச்சை ஏற்படுத்தாமை எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்ததாக அமைந்திருக்கின்றது. அவர்களை மறைந்தவர்களை மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதனை வரவேற்கின்றோம். ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் தனது தங்கை போராட்டத்தின் போது தனது உயிரை இழந்திருந்தார். அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த நாராயணன் என்பவரை அவர்கள் குற்றப்புலனாய்வு பயங்கரவாத தடுப்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாலாம் மாடிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். அதாவது அரசாங்கம் சில வேளைகளில் நல்லதை செய்ய நினைத்தாலும் சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது கரி பூசக்கூடிய விதத்தில் சில செயற்பாடுகளை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் இருக்கின்றது.